ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி முலாம்பழத்தை வச்சு சர்பத் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் முலாம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ அந்த பழத்தை மட்டும் சுரண்டி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்க ஒரு ஸ்பூனை வச்சு சுரண்டி எடுங்க, ஈஸியாக வந்துடும். நல்லா பழுத்த பழமாக இருந்தால் ஜூஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பழம் வாங்கும்போது நல்லா ஸ்மெல்லு வர பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போது இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட சர்க்கரை சேர்த்துருக்கேன். நான் நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். இதோட நல்லா கெட்டியான பால் ஒரு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. முதல்ல ஆஃப் கிளாஸ் சேர்த்து நல்லா மிக்சியில் அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னும் அரை கிளாஸ் பாலை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு ப பவுலுக்கு மாற்றிடலாம். இது கூட நான் ஊற வச்ச சியா சீட்ஸை சேர்த்துருக்கேன். இது வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது வீட்டில் இருந்தது அப்படிங்கிறதுனால இதுவும் போட்டால் நல்லாயிருக்கும்னு நான் சேர்த்துருக்கேன். இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சோன்னா அந்த விதைகள்லாம் இந்த மாதிரி பால் மாதிரி ஆகிடும். இதை நம்ம ஜூஸோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி குடித்தா நல்லது. இப்போ இதை ஒரு கிளாஸுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான முலாம்பழம் ஜூஸ் ரெடி. Thank you.
Welcome.